வணக்கம், இது tamil dialogue 2.0. இன்னைக்கான ரெண்டாவது promo வந்தது இல்ல, ஜாக்லின் வந்து எல்லாரையும் தெறிக்க விட்டு இருந்தாங்கல்ல. அதுக்கு காரணம் ஜாக்லின் இல்ல, அதுக்கு காரணம் இன்னொருத்தர். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் promo ல பாத்தீங்கன்னா தீபக் வெர்சஸ் ஜாக்லின் அப்படிங்கிற அந்த பஞ்சாயத்து, தீபக்கு தான் இவங்க கவுண்டர் கொடுக்குறாங்க. உங்களுக்கு தெரிஞ்சது எல்லாருக்கும் தெரியணும்னு அவசியம் கிடையாது, உங்களுக்கு தெரிஞ்சதுனால நீங்க மட்டும்தான் அறிவாளி அப்படின்னு கிடையாது அப்படின்னு சொல்ல அவர் சூப்பர் அப்படிங்கிறாரு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா மாரல் சயின்ஸ் டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு இந்த கேரக்டர் கொடுத்ததுக்கு காரணமே தீபக்கோட பஞ்சாயத்து வரணும் அப்படிங்கிறதுக்காக தான். நீங்க அந்த வீக்கெண்ட்லேயே பார்த்தோம்ல, போன வாரம் வந்து மேனர்ஸை பத்தி டாஸ்க் வச்சாங்க, எல்லாரும் சொல்லுங்க யார் எதை மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. வீக்கெண்ட்ல பாத்தீங்கன்னா பஞ்சாயத்து ஆயிடுச்சு, தீபக் வெஸ் ஜாக்லின் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னாரு, எல்லாரும் பொதுவா பயன்படுத்துற அந்த கிச்சன் வாஷ் பேஷன் அந்த சிங்க்ல வந்து நீங்க துப்பாதீங்க, அது மேனர்ஸ் இல்லை அப்படின்னாரு. அவ்வளவுதான், ஐயோ போட்டு விட்டாரு என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ப்ரிவிலேஜ் லெவல் அதை எடுத்துட்டு போயிட்டாங்க. உங்களுக்கு ப்ரிவிலேஜ் எல்லாம் இருக்குங்க, எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுக்கவே ஆள் கிடையாதுங்க, நாங்கெல்லாம் வாழ்றதுக்கே கஷ்டப்படுறவங்க, நாங்க இப்படிதான் வாழணும்னு சொல்லிட்டு எப்படிங்க கத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, மா என்னம்மா இப்படி நினைக்கிறியாம்மா அப்படின்னு தான் நம்ம பார்த்தோம். அதுல வேற நார்மலா சொல்ல அழுற அந்த மோட்ல சொன்னாங்க, மாடுலேஷன்ல. நம்ம விஜேஎஸ் வழக்கம் போல எதுவும் கேட்கல, அவர் அப்படியே விட்டாரா. ஸோ இவங்க பஞ்சாயத்து இன்னும் முடியல, இப்ப சரியான தருணத்திற்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்ப அதுக்காக தான் இவங்களுக்கு இந்த மாரல் டீச்சர் அப்படிங்கிற அந்த ரோலே கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ராணுவ கிட்ட சொல்றாங்க, எங்க பேசணுமோ அங்க பேசு, எங்க கவனிக்குமோ அங்க கவனி அப்படின்னா உனக்கும் பொருந்தாது அப்படின்னு அவரும் நேத்துல இருந்து ஏதோ பண்ண ட்ரை பண்ணிருக்காரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா சத்யா அவரு சம்மந்தமே இல்லாம நடுவுல வந்து பலியாகிற ஒரு ஆடு. லாஸ்ட் வீக்லயே பாத்தீங்கன்னா சௌந்தர்யா பண்ண இதுல சௌந்தர்யாவை தான் அடிச்சிருக்கணும், ஆனா இவர் விட்ட வார்த்தையில இவரே அடிச்சார்ல விஜேஎஸ், அதனால நடுவுல வந்து தலையை கொடுக்குற ஒரு ஆடு இது. இங்க வந்து செக்கு தீபக்கு தான். இவங்க என்ன சொல்றாங்கன்னா லீடர்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சதும் அவருக்கு என்ன பிரச்சனைனா, நான் லீடரா அதாவது தலைவனா இருக்கும் போதுதான் பாத்தீங்கன்னா நான் ஒண்ணுமே பண்ணல கேப்டனா அப்படின்னு சொல்லிட்டு வச்சு செஞ்சீங்க, மறுபடியுமா இது என்ன நாமினேஷன்ல சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க, எனக்கு பிடிக்கல நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எழுந்து போயிட்டு இருக்காரு. ஆக்சுவலி இது எல்லாத்துக்குமே காரணம் பிக் பாஸ் தான். பிக் பாஸ் கன்ஃபெஷன் ரூம்ல கூப்பிட்டு வச்சு ஜாக்லினை குத்து குத்துன்னு குத்தி தெளிய வச்சு அனுப்பியிருக்கிறாரு. ஸோ அதான் இவங்க உள்ள கூப்பிட்டதும் பாத்தீங்கன்னா அவரு பிரெஞ்சுல பேசுறாரு. இவங்க வந்து இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு வார்த்தை பிரெஞ்சு, அதை பதிலா சொல்ல இதுக்கு அதில் பதில் கிடையாதுமா, எங்க பிரெஞ்சு டீச்சர் வேற எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்ல, எனக்கு பிரெஞ்சு தெரியாது பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, நீ எங்க இருந்து வந்ததா சொன்ன, பிரான்ஸ்ல இருந்து வந்ததா சொன்ன, அதுவும் அயர்லாந்து வழியா வந்ததா சொன்ன, பிரெஞ்சு தெரியாதா உனக்கு அப்படின்னா, நான் அங்க எதுக்கு போனேங்க அப்படின்னு கேட்டா, நான் அங்க தமிழை படிக்கிறதுக்கு போனேன், பரப்புறதுக்கு போனேன் அப்படின்லாம் என்னென்னவோ உருட்டிட்டு இருந்தாங்க. நல்லா உருட்டுறீங்க, நேத்து இதே போலதான் நான் கொடுத்த சிலபஸை அங்க நீங்க கிளாஸை எடுக்காம நான் சொன்னதை செய்யாம இஷ்டத்துக்கும் உருட்டுனீங்க அப்படின்னு சொல்ல, நேத்தா சிலபஸா கொடுத்தீங்களா அப்படின்லாம் இவங்க கேக்குறாங்க. அவரு காண்டாயிட்டாரு.
இது கன்ஃபெஷன் ரூம்லயே இந்த அளவுல தான் நீ கவனிக்கிறியா, நீ இதுதான் உன் கவனமா அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிக்கிறாங்க. நேத்து கொடுத்தாரா அப்படின்னா கொடுத்தாரு. யாருக்கு என்ன மாறல் தேவையோ அந்த மாறலை சொல்லி கொடுங்க அப்படின்னு சொன்னாரு. இவங்களும் சொன்னாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரிஜினல் கேரக்டர்ஸ்க்கு என்ன தேவையோ, கண்டஸ்டன்ட்டுக்கு தேவையோ அதை சொல்லாம அவங்க பிளே பண்ற கேரக்டர் இருக்குல்ல, இப்ப ஆனந்திக்கு வந்து திருடுற ஸ்டூடெண்ட் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இப்ப அவங்கள வந்து அவங்க லைட்டரை திருடிட்டு போயிட்டாங்களா நேத்து, அவங்கள கிளாஸ் ரூம்ல இருந்து கிச்சனுக்கு கூட்டு வராங்க. அங்க வந்து என்ன சொன்னாங்க, ஆனந்தி திருடுறது இல்ல பெருசு இல்ல, யாராவது பாக்குறாங்களான்னு நீ பார்க்கணும், அதுதான் உனக்கான மாறல். அதே போல திருடும் போது நீ பார்க்கலனால பரவாயில்ல, நீ வந்து கேஷுவலா போகணும், இதுதான் உனக்கான மாறல் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்களே. அது வந்து அவங்க பிளே பண்ற கேரக்டருக்காக இவங்க காமெடி, அது கூட மாறல் கிடையாது, காமெடியா ஒண்ணு சொல்லிட்டு இருந்தாங்களே. ஒரிஜினல் கண்டஸ்டன்ட் இருக்காங்கல்ல, அவங்களுடைய கேரக்டர் இருக்குல்ல, ஒரிஜினல் கேரக்டர், அதுக்கு மாறல சொல்லுமா அப்படின்னு தான் பிக் பாஸ் சொன்னாரு. ஆனா இவங்க அப்படி புரிஞ்சுக்கிட்டாங்களா? ஸோ இன்னைக்கு வந்து அதை புரிய வைக்க ட்ரை பண்றாரு. நான் என்ன சொன்னேன், நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, இதுல இன்னும் எளிமையா புரிய வைக்க நீங்க வந்து இன்னொன்னு கலாச்சு விட்டார். இந்த அளவுல தான் நீங்க எல்லாம் வந்து கவனிக்கிறீங்க, உங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா அவருடைய மனக்குமுறலையும் போட்டு உடைச்சிட்டாரு. அடுத்து சொன்னாரு, இப்ப நீ வந்து பிரான்ஸ்ல இருந்து வர்ற, உனக்கு பிரெஞ்சு வந்து தெரிஞ்சிருந்தா இங்க ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருந்திருக்கும்ல அப்படின்னு சொல்ல, பிக் பாஸே கலாய்க்கிறாங்களா இவங்க. அடுத்து இவங்க வந்து மாரல் சயின்ஸ் டீச்சருக்கு எதுக்கு பிக் பாஸ் பிரெஞ்சு எல்லாம் அப்படின்னு சொல்ல, மாரல் சயின்ஸ் டீச்சருக்கு தேவையில்லம்மா, பிரான்ஸ்ல இருந்து வந்த டீச்சர் இருக்காங்களா அவங்களுக்கு பிரெஞ்சு தெரிஞ்சிருக்கணும்ல, இதுதான் உனக்கான மாறல், புரியுதா? இது உனக்கான மாறல், நீ அங்கிருந்து வந்திருக்குன்னா பேசிக்கா அது உனக்கு தெரிஞ்சிருக்கணும், இது உனக்கான மாறல். இதே போல இந்த வீட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாறல் தேவைப்படுது இல்ல, அந்த மாறல் என்னன்னு நீங்க சொல்லணும், புரிஞ்சதோ? பிக் பாஸ் வந்து ஜாக்லினை கொட்டினதுக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இதுவே புரியுது. புரிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புரியுது பிக் பாஸ், இப்ப நான் ஏதாவது கொஞ்சம் ஓவரா சொல்லிட்டேன்னா கண்டிப்பா சண்டை ஆயிடுமே, என்ன ஆக போகுது தெரியலையே, புரியுது பிக் பாஸ், இன்னைக்கு நிச்சயமா சண்டை இருக்கு பிக் பாஸ் அப்படின்லாம் சொல்ல, ஜாக்லின் உண்மையா நேர்மையா இருக்கணும்னு தானே இந்த வீட்டுக்கு வந்தீங்க, ஆமா பிக் பாஸ் அப்படின்றாங்க. அப்ப போங்க, போய் யார் யாருக்கு என்னென்ன தேவை இருக்கோ அதெல்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, அது இல்லாம கூட இன்னொன்னு வேற, இந்த குத்தி விடுறதுலயே பாத்தீங்கன்னா அந்த பாராட்டு மூலியமாவும் சில பேரை குத்தி விடலாம், அதுதான் கடைசியா பண்ணாரு. இந்த வீட்டுல இருக்கிற நேர்பட பேசுற ஒரு சில பேர்ல நீங்களும் ஒருத்தங்க அப்படின்னாரு. பேசுறாங்க, அது இல்லைன்னு சொல்ல முடியல. இந்த டைம்ல இப்படி ஒண்ணு போட்டா தானே, அதுவும் பிக் பாஸே சொன்னா தானே அவங்க போய் வேற மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க, வெடிச்சு சிதறுவாங்க. ஸோ அதனாலதான் அதை சொன்னது கிளியரா புரியுது. உடனே போய் நான் சொல்றேன் பிக் பாஸ், பாத்துக்கிறேன் பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனாங்க. அதோடைய எஃபெக்ட் தான் நம்ம அங்க பார்த்த promo 2ல பார்த்த விஷயங்கள். இதுல தீபக் ஸ்கெட்ச் என்னவோ தீபக் ஜாக்லின், அதாவது ஜாக்லின் மூலியமா தீபக்கு தான் இவங்க ஸ்கெட்ச் போடுறாங்க. அவரு சூப்பரு அப்படின்னு சொல்லிட்டு அதோட நிப்பாட்டிக்கிட்டாரு. ஆனா சம்பந்தமே இல்லாம இந்த சத்யா வந்து பலியானார்ல, இந்த மாதிரி இன்னும் எத்தனை பேர் சம்பந்தம் இல்லாம வந்து பலியாக போறாங்களோ தெரியல.
இதுல ஜாக்லினே கூட பலியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா உங்களை நம்பி இதெல்லாம் போய் கொடுத்தேன் பாரு என்ன சொல்லணும்டான்னு சொல்லிட்டு பிக் பாஸ் செவுத்துல போய் முட்டிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.